ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினோல் பாகம் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒன்று, பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை. ஆறுமுக சக்தியே அரங்கா, அன்னதான வள்ளலே தேசிகா, மாறுதலை செய்ய வந்த குருராஜா, மா தவசியே அரங்கனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் யானுமே ஞான அறிவுரை ஆசி உரைத்திடுவேன். சோபகிருது கலைத்திங்கள். சோபகிருது வருடம் தை மாதம் மூணாம் நாள் பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை. ஞானவான்கள் படை உன்னுள் கலந்து ஞான யுகம் படைக்க இருக்க இருக்கவே அரங்கன் உன் தருமமே இந்த உலகத்தை காத்து வழிநடத்தும். கருத்தாக அரங்கன் உன் ஞானமே கலியுகத்தில் உலகோருக்கு ஞான சித்தி தரும். தருகின்ற குணம் படைத்த உன் தொண்டர் படைகளெல்லாம் தரணிக்கு மாற்றம் தந்து இனிதே வருகின்ற காலம் ஞானர் சித்தர் காலமாக வையகத்தார் எல்லாம் ஞானவான்களாக மாறி மாறியே ஞானிகள் ஆட்சி மனிதர்கள் ஆட்சிக்கு முடிவு கண்டு ஞானிகள் ஆட்சியே உதயமாகும் வண்ணம் நாட்டிடுவேன். அற்புதங்கள் கலியினில் நடந்தேறும். நடந்தேற ஆக்கத்தை ஆறுமுகன் யான் நாட்டிடுவேன். நாளும் நாளும் உமக்கு சக்தியூட்டி வரமாக அருளி வர சலனமர உன் வழி தொண்டற்படை இன்னும் பெருக பெருக சகல திக்கிலும் அரங்கன் உன் தர்மம் இன்னும் வளர வளர வளரவே இந்த அற்புதம் வையகம் சடுதி கண்டு சலனமர அரங்கன் தொண்டர்கள் மகிழும் வண்ணம் சாற்றிடுவேன். சடுதி அரங்கன் அவதார நோக்கம் பூர்த்தி ஆகும். ஞான அறிவுரை ஆசிமுற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.